இன்னைக்கு சேகர் பாபு சொல்றாரு ஸ்டாலின் வெற்றி பெற்றார், எதனால? முருகன் அருளால. இதெல்லாம் ஒரு பேத்தல். திகாவோ திமுகவோ கம்யூனிஸ்டோ எல்லாம் ஸ்டாக்னேஷன் வந்து பொருளாதார சீர்திருத்தமும் இவங்களால செய்ய முடியாது, சமூக சீர்திருத்தமும் பண்ண முடியாது. ஸ்டாலினுடைய மனைவியார் வந்து ஒரு 3 கோடி ரூபாய்க்கு அங்காளம்மன் கோயில் கட்டி கொடுத்துருக்காங்க, போய் வர்றாங்க, யாகம் நடக்குது, அவங்கள நான் கட்டுப்படுத்துறதில்ல, அப்படி எல்லாம் ஒரு பிரச்சனை வருது. இதெல்லாம் நீங்கள் பெரியார்ட்ட பார்க்க முடியாது. என் ராமு உட்கார்ந்துருக்கிறாரு, இந்த ஆண்ட ரஜினிகாந்த் இருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேருமே திராவிட இயக்கத்துக்கு சம்மந்தம் இல்லாதவர். ஏவா வேலும் ஏடிஎம்கேலேருந்து வந்தோம், ஒரு 10 பேர் வந்தாங்க. நீங்கள் அங்கேயே பார்த்தீங்கன்னா இது ஒரு கிச்சடி, ஈயத்தை பார்த்து இழிச்சு தான் பித்தலை அப்படின்னு. நீங்கள் ஐடி இடி ரைடு போடலைன்னாவே நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும். உதயநிதியை முதல்வராக ஏற்றுக்கொள்வது மட்டுமல்ல, அவர் பையன் அப்படிலாம் பேசிட்டாரு.
இன்பநிதி.
ஆனால் வந்து இப்போ என்ன சொல்றாரு, எனக்கு கொடுத்தா வேண்டாம் நான் சொல்றேன். பைபிளை சொல்லணும்னா குற்றம் உள்ள இடத்தில் தான் சாத்தான் நுழைவான், குற்றம் இல்லாத இடத்தில் சாத்தான் வரமாட்டான். அதனால இப்ப சாத்தான் பூந்துட்டான், ஏடிஎம்கேலையும் பூந்துட்டான், டிஎம்கேலையும் பூந்துட்டான். 26ல சாத்தான் என்ன பண்றான்னு பார்ப்போம்.
Globe 360 நேயர்களுக்கு வணக்கம். நான் பிரிட்டோ. இன்றைய சிறப்பு நேர்காணலில் பேராசிரியர் முனைவர் வே. sivaprakasam, சமூக நீதி எழுத்தாளர், புள்ளியியல் துறையினுடைய பேராசிரியர் அவர்களோடு உரையாட இருக்கிறோம். வாருங்கள், நிகழ்ச்சி செல்லலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இப்போ சேகர் பாபு அவர்கள் பேசும்போது முருகப்பெருமானின் அருளால் தான் மு.க. ஸ்டாலின் முதல்வராக வந்தார் அப்படின்லாம் சொல்கிறாரு.
அவரெல்லாம் வந்து திராவிட இயக்கத்தில் ஒரு இந்த மாதிரியான ஒரு பொறுப்பு வர்றதுக்கே பொருத்தமற்றவர் அப்படின்னு என்னுடைய கருத்து.
இல்லை, முதல்வர் ஸ்டாலின் பெருமையாக சொல்கிறாரு சார், கோயிலேயே குடியிருக்கிற.
இல்லை அவர் பெரிய அப்போ அவருக்கும் பத்தலைன்னு அர்த்தம். நான் எந்த பார்க்குறதுன்னா சித்தாந்த ரீதியில் பேசுகிறேன். இப்போ இங்கிலீஷில் ஸ்பேட் is ஸ்பேடும்பா, நாயினா நாயின்னு சொல்லி, கழுதுன்னா கழுதுன்னு சொல்லு, பண்ணினா பண்ணின்னு சொல்லு, கொலைகளத்தில் ஒப்பாரி எதுக்கு அப்படின்னுட்டு. இப்போ என்னையை பொறுத்த வரைக்கும் ஒரு பேராசிரியர்னால அது தொடர்ந்து நான் எழுதிட்டு இருக்கேன். அதில் வந்து இயக்கம்னா அது மட்டும் இல்லை, ஆய்வு மையத்தில் இருந்தேன். அது வந்து யார் சொன்னாலும் இப்போ அண்ணாவை பற்றி விமர்சனம் பண்ணுவாங்க நிறையா. ஒன்றே குலம் ஒருவனே தேவன் அவர் சொன்னதுமே ஒரு சறுக்கல் பெரியாரிடம் இருந்தது. அது எங்கே போயிடுச்சு? இப்போ முத்தமிழ் கடவுள், தமிழன் கடவுள் முருகனில் போயிடுச்சு. அப்போ முதல்ல நடஞ்சது முதல் கோணல் முற்றிலும் கோணல்னு இன்னைக்கு சேகர் பாபு சொல்கிறாரு. இன்னைக்கு அவர் வெற்றி பெற்றால், ஸ்டாலின் வெற்றி பெற்றார், எதனால்? முருகன் அருளால. இதெல்லாம் ஒரு பேத்தல். நாளைக்கு என்ன பண்ணுவாங்கன்னா ஸ்ரீரங்கத்திலையும் காஞ்சிபுரத்தில் சங்கர மடத்துக்கும் உள்ள பெரியார் சிலை எடுமா. அப்போ நீ என்ன பண்ற, நீ கொடுக்குற, நீ ஏனுக்கு என்ன வர்றா தெரியாது. இவங்களாம் ஏடிஎம்கேல இருந்துட்டு ரசிகர்களாக இருந்துட்டு அப்புறம் திரும்பி டிஎம்கேல வருது. இந்த விளைந்த காட்டு குருவிகள் போல இவங்க தான் ரொம்ப பேர் இருக்காங்க.
இல்லை, அர்ஜுன் சம்பத்தும் சேகர் பாபுவும் ரொம்ப நெருக்கமாக உட்காந்துக்கிறாங்க.
அது வேற. இப்போ நான் வந்து இப்போ பேராசிரியர்னு வச்சுங்க, எனக்கு ஒன்றும் இல்லை. அவர் அவங்க கம்யூனிஸ்டாக இருந்தாலும் உட்காந்துருப்பேன், அவங்க வந்து நாக்சலைட்டு லீடராக இருந்தாலும் எனக்கு ஒன்றும் இல்லை. ஏன்னா மனமது செம்மையானால் மந்திரம் எதுவுமா சித்தர் சொல்கிற போல் நம்ம ஐடியாலஜியில் ரொம்ப கிளாரிட்டி, நம்மளுடைய திங்கிங்கில் நம்மளுடைய ஆக்ஷனில் இருந்தோம்னா ஒன்றும் இல்லை.
ஆனால் திராவிடர் கழகம் இப்போ வரைக்கும் முருகன் மாநாடு குறித்து எந்த கருத்துமே தெரிவிக்கலையே சார்.
என்னையை பொறுத்த வரைக்கும் அது சைலண்ட் ஆகிடுச்சுங்க, சைலண்ட் மோடில் இருக்குது. என்னையை பொறுத்த வரைக்கும் it has come to stand still. இந்த எக்கனாமிக்கில் டிப்ரெஷன் அப்படின்னு சொல்லலாம், ரிசெஷன், அது மாதிரி அதில் முதல்ல அது இவர் நம்மளுடைய ஆசிரியர் வீரமணி அவர்கள் இருக்கவங்க இருக்கும். அதாவது அது வந்து இனிமேல் ஆக்டிவ் ரோல் ப்ளே பண்ணுறதுக்குள்ள வாய்ப்பு எனக்கு தெரியல. ஏன்னா அவர் ஒன்றும் சொல்லலை அப்படின்னா சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. இப்போ அவர் எப்படி நினைக்கிறாங்க இப்போ அரசியல் அப்படின்னா, இவரை காட்டியே இந்த குழந்தைக்கு சாதம் விட்டு வந்துடுமா, பூதம் வரும், 5 கண்ணம் வருவான், 3 கண்ணம் வருவான்னு விட்டுறாங்க. அது மாதிரி பிஜேபியை வச்சு வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. பிஜேபி என்னன்னா முஸ்லீமை காட்டி வளர்ந்துக்கிட்டு இருக்கு. இப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க, பொதுமக்கள், இல்லிட்ரேட் மக்கள், பாமர மக்கள்கிட்ட, தற்குறி மக்கள்கிட்ட ஏதோ ஒன்று காட்டுறது. இப்போ பிஜேபி என்னன்னா கடவுளை ராமர் காட்டினாங்க, அப்புறம் ஜெகநாத பூரியை காட்டினாங்க, இங்கே முருகனை காட்டுறாங்க. இன்றைக்கி நிலைமை வந்து எப்படி அப்படின்னா, திகாவோ திமுகவோ கம்யூனிஸ்டோ எல்லாம் ஸ்டாக்னேஷன் வந்துடுச்சு. பொருளாதார சீர்திருத்தமும் இவங்களால செய்ய முடியாது, அடுத்தது வந்து சமூக சீர்திருத்தமும் பண்ண முடியாது. இப்போ ஸ்டேட்டஸ் கோ மெயின்டைன் பண்ணுறாங்க. அப்போ அதனால தான் இப்போ சேகர் பாபு போன்றவர்களுடைய பேச்செல்லாம் வெளில வருது. இதெல்லாம் வராது. இது முருகன் அருளால் ஜெயிச்சேன்னு சொல்கிறாரு. அதே மாதிரி என்ன ஆயிடுச்சு, அவங்க குடும்பத்திலே கூட ஸ்டாலினுடைய மனைவியார் வந்து ஒரு 3 கோடி ரூபாய்க்கு அங்காளம்மன் கோயில் கட்டி கொடுத்துருக்காங்க, போய் வர்றாங்க, அதனால் யாகம் நடக்குது, அவங்கள நான் கட்டுப்படுத்துறதில்ல, அப்படியெல்லாம் ஒரு பிரச்சனை வருது. இதெல்லாம் நீங்கள் பெரியார்ட்ட பார்க்க முடியாது. அப்போ என்ன ஆகிடுது, படிப்படி படிப்படியாக இவங்க பழையதை நோக்கி தான் வந்திருக்காங்க தவிர பெரியாரை தாண்டி போகிறதுக்கு வழி இல்லை. காரணம் என்னன்னா, இந்த நாடாளுமன்ற ஜனநாயகத்தில் வாக்கு வங்கி அரசியலில் வாக்கு இழந்துடக்கூடாது அப்படின்னு. இப்போ கூட இந்த முத்தமிழ் முருகன் விழா என்ன சொல்லிட்டான்னா, இது ஓட் கேச்சர், வாக்கு வங்கிக்காக நடந்ததுன்னு. அதை ஒட்டியே இப்போ பக்தர்கள் இதில் வந்து என்ன தெரியுமா, ஒன்று திராவிட ஒரு கருத்துன்னு சொல்கிறது, அதுல வந்து ஒன்றும் பெரிய உரிச்சு பார்த்தா அத்தனையும் சொத்தை என்னன்னா நான் பிராமின் பிராமின் கொண்டு வந்து நாங்கள் வந்து அர்ச்சகராக கொண்டு வர்றோம். ஏன்னா திருமலை நாயக்கர் பீரியடில் என்ன ஆயிடுச்சுன்னா, ராமப்பையன் தான் வந்து பண்டார் தெருவில் போயிட்டு சொல்லிட்டு பிராமினை வச்சது. அதை இன்னொன்று இப்போ இதில் சொல்லப்படாதது என்னன்னு இவங்க சொல்கிறாங்கன்னா, ஆகமம் இல்லாத கோயில் திருச்செந்தூர் பழனிலாம் ஆகமம் கிடையாது. அதிலே வந்து இது ஒரு நான் பிராமின் இப்படி கொண்டுக்கிட்டு போய் பக்தியில் அந்த பக்கமே போகாதவங்க கடவுள் இல்லைன்னு பெரியார் சிலையெல்லாம் வச்சுட்டு இன்றைக்கி என்ன ஆயிடுச்சுன்னா முரண்பாடுனுடைய ஒத்த உருவம் வந்து விட்டது. அப்போ நீங்கள் ஸ்டாலின் அவர்கள் முதல்வர் உட்கார்ந்துருக்கிறாரு, ஏவாவேலுடைய புத்தகம் வெளியிடப்படுகிறது, கலைஞர் ஒரு தாய் அப்படின்னுட்டு.
தாய் உள்ளம் படைத்தவருங்கிறதெல்லாம்ட்டு. அப்போ என் ராமு உட்காந்துருக்கிறாரு, இந்த ஆண்டை ரஜினிகாந்த் இருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேருமே திராவிட இயக்கத்துக்கு சம்மந்தம் இல்லாதவர். ஏவாவேலும் ஏடிஎம்கேலேருந்து வந்தோம், ஒரு 10 பேர் வந்தாங்க. நீங்கள் அங்கேயே பார்த்தீங்கன்னா இது ஒரு கிச்சடி. அப்போ வந்து என்ன ஆகிடுது, மூத்தவர்களை விலக்கி விட்டு இளைஞர்கள் கொண்டு வந்தால் கொஞ்சம் நெஞ்சம் இருக்கிறதும் போயிடும். ஏன்னா அவன் வந்து ஜெயிலுக்கு போனவன் இருக்கான். இப்போ வந்து இந்த கடவுளுக்கு இழுத்து பிள்ளையார் உடைச்சவன், இந்திய வரைபடத்தை எரிச்சவன், இந்த மாதிரி உள்ள ஆளெல்லாம் இருக்காங்க. இவங்களெல்லாம் போட்டிங்கன்னா வரலாறு தெரியாது. இப்போ இவங்களை வரலாறு தெரியாமல் இருக்கிறதும் நல்லதுன்னு வச்சுக்கிட்டு இருக்காங்க. சும்மா ஒரு ஃபேன்சியில் தான் ஓடிட்டு இருக்க தவிர கூட்டம் வரலாம், ஜெயிக்கலாம், அது வேற. இப்போ சினிமாவில் வந்து இப்போ ரஜினிகாந்த் ஏன் வர்றாரு? ஒரு கவர்ச்சிக்கு தான். எம்ஜிஆர் வந்து சாவர வரலும் சீஃப் மினிஸ்டராக இருந்தார். அவர் ஆட்ட முடியல, அசைக்க முடியலன்னு ஜெயலலிதாவும் சொன்னாங்களே. இப்போ இவங்கெல்லாம் எப்படி இருக்க முடிஞ்சுது? கவர்ச்சி தான். கலைஞரை விட திறமைசாலியாக, பேச்சாளராக, எழுத்தாளராக, கொள்கைவாதியாக, சரி சொல்கிறவங்களா? அதில் எதுவுமே கிடையாது எம்ஜிஆர். ஜெயலலிதாவுக்கு சுத்தமாக ஒன்றும் கிடையாது.
இவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் தொடர்ச்சியாக அண்ணாமலை அவர்கள் எடப்பாடி அவர்களை தாக்கிட்டு வர்றாங்க. இன்னொரு பக்கம் திமுக பாஜக பக்கம் நெருங்குது அப்படிங்கிற செய்தியும் அதிமுக தரப்புல இருந்து சொல்கிறாங்க. எப்படி அந்த உறவை பார்க்குறீங்க?
ரெண்டு பேருமே நெருக்கமானவர்கள். ஈயத்தை பார்த்து இழிச்சு தான் பித்தலை அப்படின்ட்டு. நீங்கள் ஐடி இடி ரைடு போடலைன்னாவே நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும். வேண்டாத இப்போ அரவிந்த் கெஜ்ரிவாலை எடுத்துங்க,
திமுக மேலே இந்த இப்போ யார் மேலே ரைடு போடலைன்னு சொல்கிறீங்க?
எல்லாம் முக்கியமான ஆளுங்கெல்லாம் போகல, எடுத்தாலும் ஆக்ஷன் எடுக்கலை. இப்போ மெடிக்கல் காலேஜில் எல்லாம் குட்காவில் விஜயபாஸ்கரே நம்ம ஏடிஎம்கேல இருந்தார் அவரெல்லாம்.
ம்.
அப்புறம் என்னாச்சு அது? அப்புறம் அந்த ட்ரக்கெல்லாம் பிடிச்சானுல்ல 3ல்,
இல்லை சார், அண்ணாமலை வந்து எடப்பாடியை தற்குறி அப்படின்லாம் சொல்கிறாரு.
அதெல்லாம் பேசுவாங்க. அதெல்லாம் வந்து நீங்கள் வேறு மூப்பனாரும் கலைஞரும் பேசும்போது சொத்தை மாற்றிக்குவோமா அப்படின்னு பேசி நான் கேட்டிருக்கேன். எங்கள் ஊருக்காரர் தானே தலைவர் மூப்பனார் அவர்கள், ஏன் சொத்தெல்லாம் உன்ட்டு வந்துடும், உன்னுடைய இதெல்லாம் எடுத்துக்கலான்னு. அது சும்மா இதெல்லாம் வந்து
இல்லை, ஆர்பி உதயகுமார் வந்து அண்ணாமலையை மெண்டல் அப்படிங்கிறாரு.
அதெல்லாம் சொல்லுவாங்க. மென்டல்மாங்க, நீ வந்து மேன் ஆஃப் ஸ்டாம்பாங்க, நீ ஐபிஎஸ் உண்மையிலேயே பாஸ் பண்ணியாம்பாங்க. இப்போ இவர் சீமானுக்கும் இப்போ வருண்குமாருக்கும் நடக்குதில்ல, இதெல்லாம் வந்து பொழுது விடிஞ்சால் போச்சு.
ம்.
அரசியல்னு வரும்போது எல்லாம் அரசியலில் நிரந்தர பகைவனும் இல்லை நண்பனும் இல்லைங்கிறதெல்லாம் ஏன் தெரியுமா? தத்துவம் இல்லாமல் பிழைப்புவாதம்னு அர்த்தம். இது வேணுங்க என்ன தனியாக நின்று ஜெயிக்க முடியாது அப்படிங்கிறது நிரூபணம் ஆகிட்டு. 1967 நடந்த வேடிக்கை பாருங்கள். பரம்பரையாக, அதாவது கொள்கை ரீதியாக கீரியும் பாம்பும் போல வடதுருவம் தென் துருவம் போல இருந்தவர் ராஜாஜி அண்ணா. இது இப்போ பெரியார் ராஜாஜியோட கூட்டணி அண்ணா வைக்கிறார் 67. காமராஜர் முதல்ல திட்டிட்டு இருந்தார், காமராஜோட பச்சை தமிழன்னு பெரியார் காமராஜ் ஆகிறார். 67 ஜெயிச்சிடுறாங்க. உடனே என்ன ஆயிடுது, அதுவரையிலும் எதிர்ப்பாக இருந்தவர்கள் 1949லேருந்து 67 வரலும் இருந்த அண்ணா பெரியார்கிட்ட போய் காணிக்கைன்னு ஆட்சி கொடுக்குறாரு, ராஜாஜி பிரிச்சிடுறார். அப்போ இங்கே வந்து என்ன ஆயிடுதுன்னா ஒரு ஷிஃப்ட் பேரடம். ஏன்னா தேர்தல் அரசியலில் வந்த பிறகு எப்படியும் திரும்பவும் ஆட்சியில் வரணும் அப்படிங்கிற ஒரு நிலைமை. அதனால் இன்றைக்கி நீங்கள் இந்த பொறுத்த வரைக்கும் இப்போ நம்ம கலந்துரையாடலில் நான் ஒரு முத்தாய்ப்பாக என்ன சொல்கிறேன்னா, இது ஒரு பேரடைம் ஷிஃப்ட் எடுப்பெறுகிறது. இப்போ திராவிட மாடல்னு சொன்னாங்கல்ல, திராவிட மாடல்னால் ஒரு வார்த்தையில் வந்து சொல்கிறதோடு முடிஞ்சு போச்சு இன்றைக்கி. அதை முதல்ல சொன்ன விஷயம் வேறு, இன்றைக்கி நடந்து கொண்டு இருக்கிற விஷயம் வேறு. 26 தேர்தல்னா வாட்டர் ஷெட்டு, அதாவது ஆற்றுல தண்ணி வந்துக்கிட்டே இருக்கும். அங்கே இடையில ஒரு தீவு இருந்ததுன்னா அங்கே வர்ற தண்ணி இப்படியும் போகும் அப்படியும் போகும், எப்படி வேணாலும் போகலாம். இந்த +2 முடித்த பிறகு அவன் என்ன டாக்டர் போகிறான்னா, இன்ஜினியருக்கு போகிறான்னா, அஸ்ட்ரானமராக போகிறான். அதுபோல் இப்போ வந்து இந்த தமிழ்நாடு அரசியல் என்பது ஒரு முச்சந்தியில் இருக்கிறது, நார்ச்சந்தியில் இருக்கிறது. எந்த பக்கம் போகுது அப்படி என்பதை நம்ம வந்து கடந்த கால வரலாறை வச்சு நடைமுறை செயல்பாடு திட்டங்களை வைத்து சொல்லலாம்.
இப்போ நீங்கள் 67ல் உள்ள கூட்டணி சொன்னீங்க. திமுகவும் பாஜகவும் கடந்த காலத்தில் எப்போ முதல் முறையாக கூட்டணி வச்சாங்க, எதனால் வச்சாங்க சார்?
அது ரொம்ப முக்கியமான கேள்வி. அது 1999ல் நம்ம வாஜ்பாயிட்ட கூட்டணி வைக்கிறாங்க. அது வாஜ்பாயிட்ட அந்த கூட்டணி வைக்கிறதுல வந்து ஒரு லாஜிக் இருந்தது, அது ஒரு தர்க்க ரீதியில் உண்மை இருந்தது. எப்படி அப்படின்னா, திமுக ஆட்சியை கலைக்க சொன்னாங்க ஜெயலலிதா. ராஜு அவர் வந்து கலைக்க மாட்டேன்.
அதனால தான் அதிமுக வாபஸ் வாங்கினாங்களா?
கேளுங்க, அது வந்து கலைக்கணும்னு இவங்க பண்ணலைன்னதும் அது ஒரு ரீசன் தான். தான் சொன்னது அவர் கேட்கல. நம்மளுடைய அரசியல் எதிரி கருணாநிதி, அதனால் கருணாநிதி ஆட்சியை வந்து கலைக்கலை வாஜ்பாயின்னதும் சேடப்பட்டி முத்தையா வச்சு ஒரே ஓட்டில் எப்படி வந்து அன்னைக்கு எஸ்எஸ்ஆர் வச்சு அந்த மன்னர் மானிய ஒழிப்பு அந்த மசோதாவை தோக்கடிச்சாங்களோ, அது வந்து ராஜாவுக்கு சாதகமாக எஸ்எஸ்ஆர் ஓட்டு பாத்ரூமில் போயிட்டு வயிற்று வலிக்குது அப்படின்னு உள்ளே போன பிறகு ஓட்டிங்கில் இல்லை, ஒரு ஓட்டில் வந்து தோந்துருச்சு இந்திரா காந்தியில். அப்போ மன்னர் மானிய ஒழிப்பு மசோதா வெற்றி பெற்றது. இப்போ தோக்கிறதுக்கு காரணம் இதே ஏடிஎம்கே பிஜேபி வாஜ்பாய் கவர்மெண்ட்டை கவுத்தாங்க சேடப்பட்டி முத்தையா. ஆனால் அண்ணா இவர் கலைஞர் வந்து அப்போ முட்டு ஏன் கொடுத்தாருன்னா, இவர் பிரின்சிபலாக நமக்காக செய்தார். அப்போ தான் அவர் சொன்னார், அது வார்த்தை ஜாலம்னு வச்சுங்க, பிஜேபியோட கூட்டணி அல்ல, வாஜ்பாயோட கூட்டணி.
Right man in wrong party.
ஆமாம், அதெல்லாம் சொன்னார். இதெல்லாம் அவர் தான் சொல் சித்தராச்சே. நம்ம கலைஞர் வந்து அவர்கிட்ட இந்த வசனம் இந்த சொல்லாட்சி, இளந்தளிர் அவனை விட்டு விடுங்கள் பாரு, செட்டிநாடு சின்ன பையன்னு ப. சிதம்பரத்தை சொல்லுவார். அதெல்லாம் மறக்க முடியாத சொல்லாட்சிகள். அது ரொம்ப அற்புதமான இது. ஆனால் இங்கே என்ன நம்ம நினைக்கணும், ஸ்ட்ராட்டஜி அப்போ இருக்கும்போது பிரமோத் மகாஜன்லாம் வச்சு நிறையா சாதிச்சாங்க. நீங்கள் டைடல் பார்க் இருக்கிறது ஈசிஆரில் இருக்கிறது அப்படின்னு சொன்னால் அவங்க கொண்டுக்கிட்டு வந்து ஒரு நம்ம சிலிக்கன் வேலி மாதிரி ஆக்கினார். அதில் வந்து அந்த நிறைய சாதித்தது அதிகம். டிஆர் பாலெல்லாம் இருந்துட்டு நாற்சக்கரம், தங்க நாற்சக்கரம் அதெல்லாம் பிரமிக்கத்தக்க அளவில் அந்த கூட்டணியை வந்து நம்ம மாநிலத்துக்கு தமிழ்நாட்டுக்கு செய்த பெருமை அந்த கூட்டணிக்கு கலைஞருக்கு எடுத்தது சரியானது.
ஆனால் பொன்னார் பேசும்போது 99ல் திமுக பெரும்பாலான இடங்களை வெற்றி பெற்றதுக்கு காரணம் பாஜக தான்.
அது வந்து இன்றைக்கும் அவங்க இவங்க பேச்சே நீங்கள் எடுத்தீங்க, பொன்னாரெல்லாம் ஒரு ஆளுன்னு நீங்கள் பேசவே பேசாதீங்க. அவர் சும்மா வந்து வந்தார், ஏதோ வந்தார். அவர் வந்து அவரெல்லாம் ஒரு குழந்தை மாதிரிங்க, அரசியலில் குழந்தை மாதிரி. அதெல்லாம் வந்து அவர் காமராஜ் இந்த மாதிரி சில பேர் இருந்தாருங்க. அவர் எங்கள் அப்பாவே பெரிய ஆள், பொன்னப்ப நாடார் இருந்தார். அவரு வந்து காமராஜில் ஒரு பெரிய தலைவர். இவர் பிஜேபியில் போய் இருந்தாருனாவே காமராஜுக்கு எகென்ஸ்ட் இருந்தார். அவர் இருந்தது கூட பொன்னப்ப நாடார்னா அவர் பெரிய லேண்ட்லார்டு, பெரிய பணக்காரர், காங்கிரஸ்காரர். அதனால் அவரும் சரி, இந்த தமிழிசையெல்லாம் போய் பிஜேபியில் இருக்குன்னா அது காமராஜருக்கு எதுக்கான நடவடிக்கை. அப்பா காங்கிரஸ் புள்ளன்னு அது மாதிரி திமுக இல்லையே. கலைஞர்னா கலைஞர் புள்ள திமுக இருக்கு, ஸ்டாலின் புள்ள திமுக இருக்கு. இவங்க காங்கிரஸ் வந்து பிஜேபின்னா அது காங்கிரஸ் ஒட்டியதா? அப்போ வேணா காங்கிரஸில் இண்டிகேட்டு சிண்டிகேட்னு பிரிச்சா தப்பு இல்லை. இது ஆப்போசிட்டு, காங்கிரஸுக்கு எதிரிடையானது. வடதுருவம் போன்ற உள்ள கட்சியில் போய் சேர்ந்தாங்க. அதனால் அந்த கூட்டணியை முதல் முதல் கூட்டணி போட்டது அப்படிங்கிறது செய்தாங்க. முரசொலி மாறன்லாம் இருந்தாங்க, நிறைய சாதிச்சாங்க.
ஆராசாவும் அமைச்சரவையில் இருந்தார் நினைக்கிறேன்.
ஆமாம், அவரில் இருந்த 2G பிரச்சனையெல்லாம் வந்தது, போச்சு வந்தது. அதில் டார்க் சைடும் இருக்குது, பிரைட் சைடும் இருக்குது. மொத்தத்தில் இதில் என்ன சொல்ல வரோம் நம்ம பேசுகிறதில்ல அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னா, நீங்கள் திமுக வந்து இப்போ பிஜேபியோட கூட்டணி வைக்கிற வாய்ப்பு இருக்கா? ஏன்னா இந்த 100 ரூபாய் காயின் வெளியிட்டு வந்தால் ராஜ்நாத் சிங் எல்லாம் வந்தார், ரொம்ப சிறப்பாக இருந்தார். அது மட்டும் இல்லை, மோடி வந்து எதிர்பாராத விதமாக கலைஞரை வந்து பாராட்டினா.
பாராட்டி கடிதம்.
அது மட்டும் இல்லை, அவர் உடம்பு சரியில்லாத போய் வந்தார். நான் டெல்லியில் ஒரு ட்ரிப் இருக்கும்போது தமிழ்நாடு ஹவுஸில் கலைஞர் இருக்கும்போதே வந்து பார்த்தார், குஜராத்தில் இருந்தார் இப்போ. அதனால் நீண்ட நெடிய ஒரு தனிப்பட்ட இது உண்டு. எப்படியோ கலைஞர்கிட்ட ஒரு ரசிகனாகவே இருந்தார். அதனாலேயே வந்து தமிழ்நாட்டில் எப்போ கூப்பிட்டாலும் எந்த விழாவுக்கும் அவரை கூப்பிட்றது. அதனால் ராஜ்நாத் சிங்கனை கூப்பிட்டது கூட அதெல்லாம் ஒரு நல்ல நடவடிக்கை தான். ஆனால் நான் இதில் என்ன பார்த்தேன் அப்படின்னா, காங்கிரஸில் ராகுல் காந்தியை கூப்பிட்டு அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஏன்னு கேட்டால் அண்ணாமலை வர்றாங்க, தமிழிசை வர்றாங்க, வானதி சீனிவாசன் வர்றாங்க, என்னுடைய ட்ரூப் அங்கே இருக்குது. ஆனால் இது அரசு விழா, அரசு விழாவாக இருக்கட்டும். ஏன்னா ராகுல் காந்தி எதிர்கட்சியினுடைய தலைவர், அது கேபினெட் அந்தஸ்து, பிரைம் மினிஸ்டர் ஈக்குவல். ஒன்றும் இல்லை, நீங்கள் வந்து தேர்தல் கமிஷனரை போடணும் அப்படின்னு வச்சுங்களேன், chief justice of supreme court, எதிர்கட்சி தலைவர், பிரைம் மினிஸ்டர், 3 பேரும் சேர்ந்து போகணும். அப்போ part and parcel government ராகுல் காந்தி. அப்போ இவங்க என்ன ஆகிடுதுன்னா, இதில் ஸ்லைட்டாக எங்கே சார்ந்தோன்னா பிஜேபியை சாட்டிஸ்ஃபை பண்ணுறதுக்கு எல்லாம் நடந்தது. அப்போ வந்து இப்போ அதுக்குள்ள பணம்லாம் கட்டணும்னு வச்சுங்க, ரிசர்வ் பேங்க் அப்ரூவல்லாம் இது ரொம்ப கார்டியலாக இருக்கிறவர் தப்பு இல்லை. முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்கிறது என்னன்னா, நான் வந்து 200 வருவோம், அவர் 400ன்னு சொன்னார். 24 தேர்தலில் நாடாளுமன்ற தேர்தலுக்கு அமித்ஷா இவங்கெல்லாம் சொன்னதுன்னா நாங்கள் 400 சீட்டு பிடிப்போம்னு 240 போனாங்க இவர். ஆனால் ஒரு தொண்டர்களை உத்வேகம் கொண்டு வரதுக்கு சொல்கிறாரு, என்ன 200 சீட்டு. ஆனால் இது சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, நான் அடிக்கடி சொல்கிறது நேர்காணலில் முக்கியமாக என்னென்னா, இந்த 40க்கு 40 வந்ததில் எப்படின்னா, ஆன்டி ஆர்எஸ்எஸ் ஆன்டி பிஜேபி போட்ட ஓட்டு திமுகவுக்கு மட்டும் போட்டல, திமுகவும் போட்டிருக்காங்க. ஆனால் பிஜேபி ஆர்எஸ்எஸ்ஸை முழுமையாக எதிர்க்கக்கூடிய ஒரு எதிர்கட்சி எது அப்படின்னா டிஎம்கே அப்படின்னு வந்த ஓட்டு. அதனால் 26ல் இதே ரிப்பீட் ஆகுமா அப்படிங்கிறத சொல்ல முடியாது. அது மட்டும் இல்லை, இன்னைக்கு வந்து வாரிசு பிரச்சனைன்னு வந்துடுச்சு. இப்போ நீங்கள் சொன்ன ரஜினிகாந்த் பேசுனதுக்கு துரைமுருகன் பேசுன ரைட்டுன்னு தான் என்னோட நினைப்பு. முதல்ல ரஜினிகாந்த் தானாக பேசினாரா அப்படின்னு ஒன்று தப்பு நினைப்பேன்.
உதயநிதியை எல்லாருமே ஏற்றுக்கிறாங்களா சார் கட்சிக்குள்ள?
ஏது கட்சியை மக்கள் ஏற்றுக்கணும்ல. நீங்கள் எதிர்கட்சி திரும்ப வருதுன்னா ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒன்றும் இல்லை, உள் ஒதுக்கீடுன்னு எதுக்கு வருது? உள் ஒதுக்கீடுன்னா எல்லா ஜாதிக்கும் வரணும்னு தானே. எல் முருகனை சென்ட்ரல் கவர்மெண்ட்ல ஏன் கொடுத்தாங்க? அந்த ஜாதி கடைய நிலையில் இருக்கு அருந்ததியர், அவங்களுக்கு ரெப்ரசன்டேஷன் இல்லை. நீ இடஒதுக்கீடு எப்படி கொடுத்தாலும் அவங்க வர முடியாது. அப்படிங்கும் போது 3% கொடுத்தாங்க, சுப்ரீம் கோர்ட்டில் அப்ஹெல்டு பண்ணாங்க. அது மாதிரி நீங்கள் சீஃப் மினிஸ்டர் போஸ்ட்ல எல்லாருக்கும் வரணும் அப்படிங்க. இப்போ மேஜர் கம்யூனிட்டியில் உள்ளவங்க அது பொதுவாக பார்த்தீங்கன்னா துரைமுருகன் எடுத்துங்க, அவர் எந்த எம்ஜிஆரோட போயிருக்க வேண்டியவர், அவர் எம்ஜிஆரால் வந்து வளர்க்கப்பட்டவர் அவர். ஆனால் அண்ணாவையும் கலைஞரையும் பார்த்து அந்த கொள்கைக்காக டிஎம்கேல இருந்தவர். அவருக்கு ஈக்குவலாக யாரும் கிடையாதுங்க டிஎம்கேல என்னையை பொறுத்த வரைக்கும். ஏன்னா நான் மாநில கல்வியில் படிக்கவும் எனக்கு ஒரு சூப்பர் சீனியர் அவர். அதப்போ என்ன ஆகிடுது அப்படின்னா, ஆனால் அவர் அடக்கமாக கம்முன்னுட்டார். சட்டமன்றத்தில் அவரே வாக்குமூலம் கொடுத்தாரு. அது மட்டும் இல்லை, உதயநிதியை முதல்வராக ஏற்றுக்கொள்வது மட்டுமல்ல, அவர் பையன் அன்பு நிதியையும் நாங்கள் வைத்துக்குவோம் அப்படிலாம் பேசிட்டாரு.
இன்பநிதி
ஆனால் வந்து இப்போ என்ன சொல்கிறாரு, எனக்கு கொடுத்தா வேண்டாம் நான் சொல்வேன். ஆனால் அவருக்கு எல்லா தகுதியும் உள்ளவர் தான். அப்போ வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, நீங்கள் வெளியில் பேசலாங்க, கலைஞருக்கு உள்ள ஒரு திறமையோ கவனமையோ அது வந்து இந்த நேரத்தில் பார்ட்டியை அமைக்கணும், இது பார்த்துக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒத்துக்கலாம். ஆனால் இதே இது உதயநிதிக்கு வருமா? அதே நேரத்தில் எதிர்கட்சிகள்லாம் ஒன்று சேர்ந்தால் பிரச்சனை வேறு. 11 முறை தேர்தலில் தோத்த அதிமுக, ஓபிஎஸ், இபிஎஸ், சசிகலா, டிடிகே இவங்க மத்தியில் ஒரு ஒற்றுமை மற்ற கட்சியில் வந்தால் அது ஒரு கேள்விக்குறியாக தான் வரும். பைபிளில் சொல்லணும்னா, குற்றம் உள்ள இடத்தில் தான் சாத்தான் நுழைவான், குற்றம் இல்லாத இடத்தில் சாத்தான் வரமாட்டான். அதனால இப்போ சாத்தான் பூந்துட்டான், ஏடிஎம்கேலையும் பூந்துட்டான், டிஎம்கேலையும் பூந்துட்டான். 26ல் சாத்தான் என்ன பண்ணுறான்னு பார்ப்போம்.
நிச்சயமா சார், 26 தேர்தலில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். பல்வேறு தலைப்புகளில் விரிவாகவும் விளக்கமாகவும் பதிலளித்தமைக்கு மிக்க நன்றி சார்.
ரொம்ப மகிழ்ச்சி, வாய்ப்புக்கு நன்றி.